வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி என்று திரு வண்ணதாசன் அவர்களின் ஒரு சிறுகதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சொல்கிறதுக்கு. கதையின் பெயர் மிதிபட. ஒரு அடித்தட்டு மக்களின் அன்றாட வாழ்க்கை, அதை பற்றி மிக அழகாக ஒரு சின்ன விஷயத்தின் மூலம் சொல்லியிருக்காரு. கதையை வாசிக்கிறேன், கேளுங்க. உன்னை யார் இங்கே வரச்சொன்னான்னு வந்து நிற்க? முத்து படுத்து கிடந்த ஜம்காலத்துலேருந்து அப்படியே சிகரெட்டோட எந்திரிச்சு வந்தப்ப பொண்ணுலட்சுமி வாசல்லே தான் நின்னான். ஒருவித மட்டி ஊதா கலரில் பெயிண்ட் அடித்த ஒரு கதவு சாத்தியிருக்க, கையில் கொஞ்சம் கனமாக தொங்குற பையோடையும் இன்னொரு கையில் ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்கிற மண்ணெண்ணெய் ஸ்டவ்வோடையும் உள்ளே நுழையிறதுக்கு வழி இல்லாமல் அவள் வெளியிலேயே நிற்கும்படி இருந்தது. தனியாக இருட்டோடு இருட்டாக புறப்பட்டு பலவித மனக்குழப்பங்களோட தான் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கி கடையில் போய் கேட்க, சாருக்கு இன்னைக்கு வார லீவு இல்லை சொன்னதை கேட்டதும் திக்குன்னு இருந்துச்சு. வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் போதும் போதும் நீ அவன் கூட போய் குடுத்தனம் போட்டதுன்னு ஒரேடியாக சொல்லிட்டாங்க. அண்ணன் ஆஃபீஸ்க்கு போய் கூட வர முடியுமான்னு கேட்க போனான். கட்டுக்கட்டாக சாயந்தர பதிப்பு வெளியே போய்கிட்டு இருந்தது. கேட்டில் உள்ள போர்டில் கூட அன்னைய பதிப்பின் தலைப்புச் செய்திகள் அச்சடித்த தாள் ஒட்டப்பட்டுருச்சு. சேலத்துக்கு முதல் பரிசுன்னு பெரிய எழுத்துக்களில் முதல் வரியும் இரண்டாம் வரியும் மடங்கி இருந்துச்சு. அண்ணன் உள்ளே போய் பார்க்கையில தொடச்சிக்கிட்டு இருந்த வேஸ்ட்டும் மசிக்கரையுமா பிரம்மாண்டமான மிஷினுக்கு பின்னால் நின்று இருந்து சத்த எரிச்சலோட வந்தான். இவளோட வாசல்லேருந்து வந்த கூர்க்கா சிரிச்சதுக்கு பதில் சிரிப்பு கூட சிரிக்கல. என்னமோ அவளை யாருக்குமே பிடிக்காம போயிடுச்சு. ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தவளை எல்லாருமா சேர்ந்து இம்புட்டாவது கட்டிக்கிடுதேன்னு சொல்லி ஒருத்தன் வரும்போது ரெண்டாம் தாரம் அது இதுன்னு யோசிச்சா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சு மூணு வருஷமா பிள்ளை இல்லாமல் இப்போத்தான் உண்டாச்சான். சின்ன உசுறு விழுந்ததும் பெரிய உசுறு ஆயிடுச்சு போல. பாவம் அந்த பையனை பார்த்தா ஏறு நெத்தியும் மீசையுமா சித்து போல இருக்கான். வயசு தெரியல அப்படி ஒன்றும் இந்த அண்ணன் தான் சொன்னான். ரெண்டாம் தாரத்துக்கு என்ன இவ்வளோ யோசிக்க கிடக்கு, நம்ம சங்கரன் கோயில் பேச்சியம்மா சித்தி மூணாம் தாரமாக வாக்கப்பட்டா. அதுக்கு பிறகு மூணு ஆணும் மூணு பொண்ணும் பெத்தா. காரும் வண்டியுமா இப்போ போட்ஸாக இருக்கா. ஒரு நேரத்துக்கு அது மாதிரி ஆகப்படாதுன்னா இருக்கு. இந்த கல்யாணத்துக்கு மத்தியஸ்தர் மாதிரி வந்த செவளப்பிள்ளை சொன்னார். பொண்ணு லட்சுமிக்கு ஒன்றுமே பிடிக்கலை. சின்ன வயசுலேயே அம்மாவை சாக கொடுத்துட்டு எப்படி எப்படியோ சரியில்லாத அப்பாவோட வளர்ந்து சீரழிஞ்சு மாதம் நூற்றி இருபது ரூபா சம்பளம்ன்ற அளவுக்காவது முன்னிலைக்கு வந்திருக்கும் போது மறுபடியும் இது என்ன சோதனை அப்படின்னு இருந்தது. ஆனாலும் யார் சொல்லுக்கும் கட்டுப்படாமல் வேக வேகமாக கல்யாணம் ஆகி கல்யாணம் ஆன நாள்லேருந்து ரெண்டு மாதம் கூட ஒத்து போகாமல் தெருவில் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே ஜன்னல் வழி வந்து முன்னால் விழுகிற எச்சில் இல்லை போல ஏற்ப எரியப்பட்டுருச்சு எல்லாம். யோசனை கேட்க அண்ணனையும் மதினியையும் தவிர ஆள் கிடையாது. இத்தனை நாள் இங்கே இருந்ததுக்கு அண்ணன் ஒன்றுமே சொல்லலை தான். இப்படி ஆஃபீஸை தேடி வந்து நான் ஊருக்கு போகலான்னு பார்க்கேன் சொல்லும்போது ஒன்றும் பேசாமல் இருக்கான். ஒத்தையில் புறப்பட்டு போயிடுவியா நீ? இப்போ பஸ் ஏறினாலும் கருகருத்து நேரம் ஆயிடுமே போய் சேர்றதுக்குள்ள, கூட வந்து விட்டுட்டு வரட்டுமான்னு எதையும் சொல்லாமல் எரிஞ்சு எரிஞ்சு மட்டும் விழுந்தான்.
காலையிலெல்லாம் புறப்படணும்னு தோணலையா? மூணு மணிக்கு தான் யோசனை உதிச்சுதாக்கும். இங்கே வந்து நிற்கியே ஊருக்கு போகணுன்னு. அவன் அந்தால வா வான்னு ஆர்த்தி எடுத்து கூட்டிக்கிட்டா போக போகிறான். அப்பங்கிட்ட கேட்கணும், ஆத்தா கிட்ட கேட்கணும்பான், அண்ணன் பொண்டாட்டிக்கிட்ட யோசனை கேட்கணும்பான், இம்புட்டும் பத்தாம மூத்தவடியா படத்துக்கு படையல் வச்சு குறி கேட்கணும்பான். புத்தியை இரவல் கொடுத்துட்டு நிற்கிற மனுஷன்ல அவன். இப்படியே பேசிக்கிட்டு போனானே தவிர முடிவாக ஒன்றுமே சொல்லலை. எப்படியும் ஆகுறதுன்னு புரட்டு வந்துட்டா. வீட்டில் இருக்கணுமேன்ற யோசனையோடையே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கையிலையும் ரெண்டு சாமானோட நடந்து பஜார்லேருந்து பிரிஞ்சு வெளிச்ச குறைவான இந்த தெருவுக்கு வந்து இந்த தெருவின் முனையில் இருக்க சாராய கடையில் இருப்பானோன்னு யோசிச்சுக்கிட்டு நாகஜோதி விலாஸ் முட்டாய் கடைக்கு சரக்கு போட்டுக்கிட்டு இருக்க அடுப்புலேருந்து தகதக்கிற வெக்கையும் தண்ணீர் வண்டியுமா கம்பி கட்டில் போட்டு வீட்டுக்கும் விறகு கடைக்கும் நடுவில் வளர்ந்து நிற்கிற பூவரச மரத்தடியில் யாரோ குப்புறப்படுத்திக்கிற சோலை நாடார் கம்பவுண்டையும் தாண்டி வாசலில் காய போட்டிருக்க தீப்பெட்டி டப்பா குவியலுக்கு ஒதுங்கி வந்து நிற்கிறவளை யார் வர சொன்னான்னு கேட்டால் எப்படி இருக்கும்? கைவெளியை தாங்க முடியாமல் கொஞ்சம் இறக்கி வைக்கிறதுக்காவது உள்ளே போகணும். ஒருக்க சாஞ்சு கொஞ்சம் பயத்தோடே அவள் உள்ளே நுழைஞ்சு ஸ்டவ்வையும் பையையும் வச்சா. சைக்கிள் மேலேயும் கொடியிலையும் அங்கமிங்கும் சொல்ல முடியாத புழுக்கத்தோட செடி வாடை அடிச்சுக்கிட்டு அவனோட துணிகள் தாறுமாறாக தொங்குச்சு. மூணு மாதத்துக்கு முன்னால் அவ பிடிக்கலைன்னா ஊரில் கொண்டு போய் விட்டுருங்க ஒரேடியா, கூட வச்சுக்கிட்டு இந்த இம்சை பண்ண வேண்டாம், தாங்க முடியலை மனுஷிக்குன்னு சொன்னதும் அவன் இதுதான் சாக்குன்னு, இதுதான் வழி, இந்த அன்னைக்கு போயிட்டு வா, நல்லதா போச்சு அப்படின்னு கையை காட்டினதும் இவ புறப்பட்டதுமான நேரத்தில் களைஞ்சு போட்டிருந்த சேலையும் சட்டையும் அப்படியே கொடியில் கிடந்துச்சு. உங்கள் அப்பனும் அண்ணனும் முந்திக்கு பின்னால் வருவானுங்களே, எங்கே காணும், வாசல் நின்று வாயை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்களா? ஒத்தையில் போனேன், ஒத்தையிலே வந்திருக்கேன். இந்த வாயில தானே தீய வைக்கணும் உனக்கு. எங்கள் அம்மாக்கிட்டையும் இந்த வாயடி தானே அடிச்ச. உனக்கு கொழுப்புடி, வேலைக்கு போகிற கொழுப்பு. வேலையும் வேண்டாம் தாலியும் வேண்டான்னு தானே வீட்டில் கடன்னு தள்ளுனேன். அப்படியும் திமிரு அடங்கலையே உனக்கு. இப்போ மட்டும் இல்லை, ஆதியிலிருந்து இதையே தான் சொல்கிறான். திமிரு கொழுப்புன்னு எதை சொல்கிறான்னு ஒன்றும் பிரிபடலை. கண்ணை ஒட்டி உலர்ந்து கிள்ள சதை இல்லாமல் தான் இருக்குது உடம்புல. பொண்ணுலட்சுமிக்கு துணிமணியிலேருந்து கிளம்புன வாடகை நிஜமாவே தாங்க முடியல. அருவருப்புக்கு சுளுக்கின மூக்கை கட்டுப்படுத்த முடியல. இடது மூக்கும் இடது பக்க வாயும் குறுக்கே சரிஞ்சு வலதுபுறம் போய் திரும்பியது மூச்சிழுப்போட. இது நடந்து ஒரு வினாடிக்குள்ளதான கூட முத்துக்கு தாங்க முடியாத ஆத்திரம் வந்துச்சு. ஆமாண்டி, நீ சுளிக்கத்தான் செய்வ. அப்படியே போர்த்தி கிளப்பு அத்தரும் புணுகும் பூசிக்கிட்டு பிறந்தவாறு நீ இந்த நாத்தம் ஒரு மாதிரி தான் தெரியும் உனக்கு. மகராசி அவ பெத்து போட்டு கண்ணை மூடியிருக்கா, அந்த அருமைக்காக உன்னை கட்டியிருக்கேன். நீ அதோட பீத்துணியை கசக்கிட்டு மதினிக்கிட்ட சோப்பு இருக்கா கை கழுவன்னு கேட்குற, எம்புட்டு இருக்கு உனக்கு. ஆமாமா, உனக்கு நாத்தம் அடிக்கத்தான் செய்யும். சிந்தா மதார் பிரஸில் நாலு பேர் கூட இடிச்சுக்கிட்டு நின்னா உனக்கு மணக்கும்.
பொன்னுலட்சுமிக்கு எந்த மாறுதலும் இல்லாமல் அதே இடத்துல இத்தனை மாதம் நிற்கிறது போல இருந்தது. எந்த புள்ளியில் தன் மேலே சந்தேகம்னு அவளுக்கு புரியவே இல்லை. வேலை பார்க்கும்போது நாலு பேரோட ஒன்றா இருக்கும்போது அவள் சந்தோஷமாக இருந்தது வாஸ்தவந்தான். ஏன் இவனே கூட நாலு பேருக்கு மத்தியில் சந்தோஷமாக தானே இருந்தான். பாத்திரக்கடை கோமதி நாயகம், குமரன் எலக்ட்ரிக்கல்ஸ் முதலாளி, இவளோட வேலை பார்க்குற அம்மன் தழும்பு சிவராமன், கண்ணமெல்லாம் அடர்த்தியான தாடியோட வெள்ளை சட்டை போட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்த மிட்டாய் கடை ராஜப்பா, இவங்க மத்தியில் இவங்களையெல்லாம் இவர்களுக்கு அறிமுகம் பண்ண கையோட கல்யாணத்தன்னைக்கு இவ இருந்தபோது ரொம்ப சந்தோஷமாவே இருந்தான். அதுக்கு என்ன சொல்றது? என்னத்துக்காக இங்கே வந்த? பொன்னுலட்சுமிக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. இருந்தாலும் ஒரு பதிலாக இருக்கட்டுமேனு போலவும் நிஜமாவே அவ இங்கே வர ஒரு தூண்டுதலாக இருந்த இவனுடைய சிநேகிதன் சிவராமனை பத்து நாளைக்கு முன்னாடி ப்ரெஸ்ஸுலேருந்து வரும்போது தற்செயலாக பார்த்து இவங்க வாழ்க்கையை ஒக்கிட்டு கொள்வது குறித்து ரொம்ப நேரம் பேசினதையும், நீ முதல்ல புறட்டு போ, நான் அவனை பார்த்து பேசிக்கிடுதேன், எல்லாம் சரியாக போகும்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லி அனுப்புனதையும் நினச்சவளா, சிவராம அண்ணா தான் வர சொன்னார் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறதுக்குள்ள, ஓ அவன் படுக்க சொன்னான்னா படுப்பியா? முத்து விகாரமான நிதானத்தோட இவளை கேட்டதும் இவனை சங்க நெரிச்சு அப்படியே கொன்னுடலாமான்னு அவ்வளோ ஆங்காரம் வந்தது. அப்புறம் மேற்கொண்டு என்ன செய்ய இருக்கு? எப்போதும் இறந்து போனவள் பெயர் சொல்லிக்கொண்டு இவளையும் இவள் வாழ்க்கையும் விமர்சித்து கேலி பேசுறதுக்கு திருப்பி செய்கிற ஒரு கேலியா கொஞ்சம் ஒரு அந்யோன்யமான நேரத்தின் உரிமையில இறந்து போனவள் பற்றி ஏதோ ஒன்று இவள் சொல்ல மேல் துணி கூட இல்லாத இவளை அப்படியே உதறி குப்புற தள்ளி விளக்கு மாடத்துக்கு முன் கும்பிடச் சொல்லி உதைத்தவன் இல்லையா இவன்? எல்லாம் அறிஞ்ச பெண் எதுக்கு மடக்கி மடக்கி உள்ளேயே வந்து விழுந்தோம்? கல்யாணமாகி வேலை இவன் விட சொன்னதுக்காக விட்டு இந்த ஊர் வந்து ஊருக்கு திரும்பிய கொஞ்ச நாளில் மறுபடியும் அதே ப்ரெஸ்ஸில் வேலைக்கு போய் இன்னைக்கு மறுபடி பஸ் ஏறி இவன் முன்னால் வந்து கேவலப்பட வேண்டியிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மெல்ல மெல்ல மறுபடி படிந்து கொண்ட வாழ்க்கையை மறுபடி கலைக்கிறது போல இவளே திரும்பி கொண்டது எந்த மாதிரி சொல்றது? தான் வந்த எத்தனையோ பஸ்களின் டயர்களில் மிதிபடுவதற்கென்றே ரோட்டின் நடுவில் அறுவடை தானிய கதிரை குதித்து குவித்து ஒதுங்கி நின்றவர்களைப் போல இவனிடம் மிதிபட வாழ்க்கையை கொடுக்கும்படி இவளை தூண்டுகிற விசை எது? பொன்னுலட்சுமிக்குள்ள முடிவற்ற கேள்விகள் தெரித்து சிக்கலாகி கொண்டிருந்த போது கப்பென்று இருட்டு படர்ந்து வலையாக விழுந்தது. மில் சங்கின் சத்தம் உய்யென்று கேட்டது. லைன் மாத்தினானா? ஓ! பொன்னுலட்சுமி நிதானிச்சு மறுபடி வெளிச்சம் வர காத்திருந்த நேரத்தில் அவ மேலே ரெண்டு கை விழுந்துச்சு. உடம்பை இழுத்து நெருக்கி மிகுந்த பரபரப்போட இந்த இருட்டே ஒரு அனுகூலம் போல வெறியோட அவ முகத்தோட முகம் அப்புச்சு. முத்துதான் அவன் கைகள், அவன் வாட. இவ்வளவு நேரம் நாயை விரட்டுற மாதிரி விரட்டினவன் எவன் வர சொன்னான்னு கேட்டவன். பொன்னுலட்சுமி மிகுந்த மூர்க்கத்தோட பலம் திரட்டி உதறி தள்ளவும் அவன் இருட்டுக்குள்ளர கதவு சுவர் என எதுடன் எல்லாமும் மோதி விழவும் மறுபடியும் வெளிச்சம் வந்தது. வெளிச்சம் முழுவதுமா தன் விழுந்திருப்பதை காட்டிவிடக்கூடாதுன்றது போல ஒரு மிருகம் நிமிர்ந்து அவசர அவசரமாக பாயிர முயற்சியில் அவன் விழுந்து கிடந்த இடத்துலேருந்து வேட்டியை பற்றிக்கிட்டு எழுந்துச்சு. வெளியே போயிரு கத்துனான். பொன்னுலட்சுமிக்கு வேறு எந்த யோசனையுமின்றி வெளியே போவதற்கு மிகுந்த உடன்பாடு தோன்றிற்று. பையை எடுப்பதற்குள் அவள் குனியும் போது இடுப்பில் அவன் மிதிக்கக்கூடும் என்ற பயத்தை மட்டும் தவிர்க்க முடியவில்லை. கதை இந்த இடத்துல முடிக்கிறாரு திரு வண்ணதாசன் அவர்கள். ஒரு கீழ்மட்ட மக்களின் அன்றாடம் நடக்கிற ஒரு நிகழ்ச்சி, அதை ரொம்ப அழகாக ஒரு பெண் வந்து எந்த அளவுக்கு அவளுடைய உணர்வுகள் சீரழிக்கப்படுதுன்றதை மிக அழகாக இந்த கதையில் சொல்லியிருக்காரு. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.